வணக்கம், இது தமிழ் dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட பத்தி சொல்லணும் அப்படின்னா, QC versus owners, QC versus labours, இல்லை ஓனர்ஸ் வெர்சஸ் லேபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வரும்னு பார்த்தா திரைக்கதையில் அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டு. திவாகர் இருக்கிறார்ல, ஸோ அதனால QC versus QC அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வந்துருச்சு. பஞ்சாயத்து பெருசாயிடுச்சு. அவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஏன் அவ்வளோ இரிட்டேட்டு, அதை பேசலாம் அப்புறமா. ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஆதிரையும் எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து ரவுண்டு கட்டுறாங்க. இவங்க வந்து வாங்க தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனியாக போய் உட்காந்துட்டு சாப்பிட்றாங்களாம். அங்கே தண்ணி எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. கடுப்பாவாங்கல்ல பார்வதி. இதில் பார்வதியை பிடிச்சி உரண்டை எடுக்கிறதுல இவங்களுக்கு அப்படி ஒரு ஹாப்பி. பார்வதி கிட்ட தான் QC அப்படிங்கிற கண்ட்ரோல் இருக்குல்ல, அவங்கள எதுக்கு இவங்க சம்மந்தம் இல்லாமல் சீண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்த்தேன். பார்வதி வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ முடியாது அப்படின்ட்டாங்க. அடுத்து நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த யூனிஃபார்ம் போடாமல் போகிறாங்க. யூனிஃபார்ம் போடாமல் போனால் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, நேற்றே பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி கொடுக்க போகிறாங்களோன்னு பார்த்தா இவங்க போகும்போதே இவங்க சுபிக்ஷா வந்து பார்த்துட்டு வான் பண்ணுறாங்க. உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. உள்ளே கூட போகல ஃபுல்லாக. அப்படி இருக்கும்போது பனிஷ்மெண்ட் கிடையாதுன்னு பார்த்தா கனி அக்கா வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா கனி அக்கா கிட்ட போகுது. ஸோ உடனே கேப்டன் உள்ளே வந்துடுறாங்க. நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல சுற்றி சுற்றி கோலம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி தோப்பு கரணை போட்டிருந்தாங்க பார்வதி. அது செம்ம காமெடியாக தான் இருந்துச்சு. பனிஷ்மெண்ட் கொடுக்க வந்த கனி அக்காவே பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஃபன்னாக தான் இருந்துச்சு. இப்போ பார்வதி வந்து இந்த ரூல்ஸை ஒத்துக்கலை அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இது மதிக்கலை அப்படின்றதும் இவர் நான் ஒன்று பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எஃப்ஜே அவர் போய் அந்த லைட்டரை எடுத்து வச்சுக்கிறாரு. லைட்டரை எடுத்ததும் பார்த்தீங்கன்னா கிச்சனில் பிரவீன் கெமி ரெண்டு பேர் மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்க. மற்றவங்க யாரும் சண்டைக்கு வரல பார்த்தீங்களா. ஏன்னா அது கேங்கு. கேப்டனே கேட்டிருக்கணும், ஆனால் கேப்டன் கேட்க மாட்டாங்க. பார்வதி வந்து அங்கே அந்த ஸ்லாப்ல ஏறி உட்கார்ந்தா அதுக்கு ஸ்ட்ரைக் நடக்கும், சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாப்பாடோட எடுத்துட்டு போய் கனெக்ட் பண்ணிருவாங்க. பார்வதி எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் மன்னிப்பு கேட்கலன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டு போனாங்க. இப்போ ஒருத்தர் லைட்டர் எடுத்துட்டு போயிட்டு மிரட்டுறான், அது வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னா கெனியையும் பார்த்தீங்கன்னா கடைசியில சமாதானப்படுத்த போறாங்க. யாரு? இந்த அன்னை, இங்க சால்ட் அக்காவும் அந்த அன்னை இருக்கிறாங்களா சபரி அன்னை, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு நம்ம அப்புறமா அடிச்சுக்கலாம், இப்ப வந்து அடிக்க வேண்டிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. போன வாரம் தானே வந்து விஜேஎஸ் வந்து வார்ன் பண்ணாரு, அந்த மாஸ் டாஸ்க்ல வந்து இந்த ரவுண்ட்ல இவங்க அவுட் ஆகட்டும், கடைசி ரவுண்டுக்கு இவங்க எல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணது யாரு, என்ன பேசிஸ்ல டிசைட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார்ல. அப்போ வந்து இல்லை சார், அது ஒவ்வொரு ரவுண்ட்ல ஒவ்வொருத்தர் சொன்னாங்க சார் அப்படின்னாங்கல்ல. இப்போ பார்க்க முடியுது இல்ல, அந்த டாஸ்க் மட்டுமே இல்லை, ஹோல் சீசனுக்கே பார்த்தீங்கன்னா சபரி அண்ணன் இருக்காருல்ல, அவர் வந்து பிளான் போட்டு வச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் யாரை எலிமினேட் பண்ணோம், ஒவ்வொருத்தரா யாரை எலிமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கடைசியில அவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்களாம். உடனே அது சமாதானம் ஆயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வராங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கெமி ஏன் கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இவங்க அந்த குரூப் தானே, இவங்க ஏன் கத்துறாங்க அப்படின்னு. ஒருவேளை மாறுறாங்களோ மாறிட்டாங்களோ அப்படின்னு பார்த்தா மாறல. கடைசியில் அவர் வந்து சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ட்டு போறாங்க. இதுல பிரவீன்ராஜ் ஆரம்பத்துல பேசினாரு, அதுக்கப்புறம் ஆஃப். இதுல ஒரு ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அங்கே கண்ணிக்கிட்ட போகிறது கேப்டன் கிட்ட, கேப்டன் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பனிஷ்மெண்ட் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்றாங்க. நாங்கெல்லாம் பண்ணியிருக்கோமே வேலை அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு காமெடியா இருந்தது. டேய் இதெல்லாம் எப்படா பண்ணீங்க? இப்போ இவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கும்போது பிக் பாஸ் வீட்டில் இந்த மாதிரி யாரு அங்கே லக்ஸரி வீட்டில் இருக்கவங்க தனியாக போய் உட்காந்துட்டு தண்ணி எடுத்துட்டு வா, இது எடுத்துட்டு வா அப்படின்லாம் சொன்னாங்க, ஆர்டர் போட்டாங்க. அது மாதிரிலாம் யாரும் போடலையே. இப்போ அவங்க பண்ணலன்னா என்னப்பா, நாங்கள் பண்ணக்கூடாதானா? தாராளமாக பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு எங்க தெரியுமா கேள்வி வருது, இவங்க வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலன்றீங்க. சரி ஓகே, அப்போ உங்களை வேலை வாங்காம அவங்க பாட்டுன்னு தூங்குறதா லக்ஸரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்பவே என்ன சொன்னீங்க நீங்க? மனசாட்சி இல்லாதவங்க இவங்கெல்லாம், மனுஷங்களா இவங்க அப்படின்னு தானே வந்து இந்த சால்ட்டெல்லாம் எடுத்து கொட்டினீங்க. இந்த சால்ட் அக்கா தலைமையில மாஸ்டர் பிளான் மாஸ்டர் பிரெயின்ல அவங்க. அப்போ அவ்வளோ தூரம் சொல்லிட்டு அப்போ இப்போ நீங்க ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுக்கு பேர் என்ன? நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொல்லுவார்ல, அந்த மாதிரிலாம் இது. இது வந்து டார்ச்சர் பண்றீங்களா? இது அப்படித்தானே பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த வேலையும் கொடுக்காத போதே அது வந்து அப்படியே மனுஷங்களா அவங்க மனசாட்சி இல்லையா அப்படின்லாம் பொங்குனவங்க இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஆர்டர் போடுறாங்க, ரூல்ஸ்ன்றாங்க, ஃபாலோ பண்ணுன்றாங்க, பனிஷ்மெண்ட்ன்றாங்க, என்னென்னமோ உருட்டுறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட் இப்படி முடிஞ்சுதா? சரி பண்ணுங்கடா டே, நீங்க வாங்கடா டே, அங்க இருக்கடா உங்களுக்கு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி நினைச்சிருப்பாங்கன்னு நினைச்சோம். அதே போல பாத்தீங்கன்னா எபிசோட்ல வரல அப்படின்னு நினைக்கிறேன். இங்க வந்து பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூம்குள்ள திவாகர் பார்வதியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உங்களுக்கு அப்கிரேடட் வெர்ஷன், அதுக்கப்புறமா இவங்க வந்து படிக்கிறத காட்டினாங்க. ஆனா கன்ஃபெஷன் ரூம்ல வந்து அவர் சொன்னது என்னன்னா, இங்க உங்களுக்கு என்னெல்லாம் என்ன பேசிஸ்ல டெஸ்ட் பண்ண சொன்னோம், அதாவது வந்து பேக்கேஜ், டேஸ்ட்டு, ஸ்மெல்லு, ஹைஜீனு இதெல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ண சொன்னோமா? திவாகர் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சார் எல்லாத்தையும். ஸோ இதெல்லாம் ஓகே, ஆனால் இது மட்டுமே பத்தாது, கிரியேட்டிவாக நீங்களா யோசிங்க. குறை கண்டுபிடிக்கிறதுல என்ன கிரியேட்டிவிட்டி, அந்த மாதிரி கண்டுபிடிங்க, அப்பதானே பிரச்சனை வரும். அதாவது குறையே இல்லாததையும் குறை அப்படின்னு நீங்க சொன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் நம்பி இவங்களை ஏத்தி விடுறாரு. அப்ப பார்வதி வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தாங்க. ஆரம்பத்திலேயே அவங்க திவாகர்கிட்ட சொல்றாங்க, இது வந்து ஜஸ்ட் இவங்க வந்து எப்படி பாட்டில் எடுத்துட்டு வந்தாங்க, ஜூஸ் இதெல்லாம் குவாலிட்டி வைக்கக்கூடாது, இது மட்டுமே கிடையாது, கூடவே வந்து என் ரிசல்ட் என்ன, இவங்க யூஸ்வலாக வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்க, யார் பெஸ்ட்டாக இருந்தாங்க அந்த வாரம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு யார் கேப்டன் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு தானே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குறவங்க தானே கேப்டன்சியில் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ அதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்கே பார்வதி சொல்கிறாங்க. கடைசியில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிக்கிறவங்களுக்கு, அது இல்லாமல் அவர் இன்னொருத்தருக்கு பாஸ் கொடுக்க போறாரு, அதாவது சேவ் பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பவர் இருக்கு. அந்த பவரை பேஸ் பண்ணி யாருக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல அவர் முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ பிக் பாஸ் கிட்ட இதை பார்வதி ஸ்ட்ரைட்டாக கேட்குறாங்க. அப்போ நாங்கள் ஸ்ட்ராட்டஜி யார் வின் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னும் போது, ஏன் இதெல்லாம் சொல்லணுமா, இதெல்லாம் புரியாதா, இதெல்லாம் அது கூடவே வந்துடும்ல அப்படின்னு சொல்லிட்டு கோஸ் வித்தவுட் வேர்ட்ஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் பிக் பாஸே சொன்னதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா? ஓகே இனி தைரியமா அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கலாச்சிருப்பாங்க. நான் அப்பயே சொன்ன பிக் பாஸ் இவரு தான் வந்து நேர்மை, உண்மை, உழைப்பு, அங்கீகாரம் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் பிக் பாஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு கலாய்ச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து டாஸ்க் லெட்டர் எடுத்துட்டு வந்து படிக்கிற மாதிரி இங்கே வந்து ரூல் அப்டேட் ஆயிருக்கு. சட்டம் என் கையில் அப்படின்னு சொல்லிட்டு பவர் என்கிட்ட வந்திருக்கு. எங்களை வந்து யார் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் அப்ரூவ் கொடுப்போம், அதெல்லாம் கூட எடுத்துப்போம் கணக்கில். நாங்கள் வந்து அந்த ஷாப்புக்கு வருவோம், அங்கே விசிட் பண்ணுவோம். அது இல்லாமல் எங்ககிட்ட பர்சன் டு பர்சன் எப்படி வந்து நடந்துக்கிறாங்க, எங்களை எப்படி உபசரிக்கிறாங்க, அதை பொறுத்து தான் அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா கனியக்கா அப்போ லஞ்சம் கொடுக்கணுமா? லஞ்சம் கூட கொடுக்கலாம் நீங்கள். ஓ உங்களை யார் நல்லா கவனிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து குவாலிட்டி அப்ரூவ் பண்ணுவீங்களா அப்படின்னா, அதுக்கு பார்வதி சொன்னாங்க, ஆமாம் நீங்கள் லஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னா திவாகர்ல இது ஏன் நீ ஸ்ட்ரைட்டாக சொல்லுகிற அப்படின்ட்டு இருந்தாரு. லஞ்சம் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து பிரெயின் வாஷ் கூட பண்ணலாம் அப்படின்னாங்கல்ல, அதுதான் அல்டிமேட்டு. இந்த பார்வதி கிட்ட ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து சுபிக்ஷா வந்து அக்கா நீங்க ஸ்பெக்ஸ் போடுறீங்களா அப்படின்னு கேட்டது, ஏய் எங்க வர்ற நீ அப்படின்லாம் சொன்னவங்க அப்படியே குத்தி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷார்ப்பா பிடிக்கிறவங்க இவங்க எப்படி குத்தி விடுறாங்க பாருங்களேன். இங்க வந்து அக்கா, அந்த அக்கா மங்குனி அக்கா இருக்கிறாங்களா, சால்ட் அக்கா, அவங்க அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு தெரியல. அக்கா வழக்கமா நீங்க பண்ணுவீங்களா அக்கா மூளைச்சலவை பிரெயின் வாஷ், அது கூட பண்ணலாம்க்கா எங்களை அப்படின்னு இவங்களை பண்ண சொல்லி அவங்க சொல்ல, வழக்கமா நீங்க பண்ணுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரியா டைம் பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணி விட்டாங்க. ஆனா அங்கிருந்து பெருசா ரியாக்ஷன் எதுவுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விழுந்து விழுந்து உபசரிக்கிறாங்க எல்லாருமே. பார்வதி சொல்றாங்க அங்க போய் எடுத்துருவாங்க, சாப்பாடு எடுத்துருவாங்க. திவாகர் சொல்றாரு, திவாகருக்கு கை கால் அமுக்கி விடுறாங்க. பார்வதிக்கு சபரி வந்து கை அமுக்கட்டும் அப்படின்றாங்க. அப்புறம் டீ எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க, ஃபுட் எடுத்துட்டு போறாங்க. இந்த கேப்ல பாத்தீங்கன்னா திடீர்னு அரோரா அண்டு துஷார் கிச்சன் ஏரியா இல்ல அந்த ஸ்லாப் மறைக்கிற மாதிரி கீழே உட்காந்துட்டு இருக்கானுங்க. டேய் எங்க என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பார்த்தா, வழக்கமா நீங்க பாத்ரூம் ஏரியால தானே இருப்பீங்க, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அங்க. சரி இவங்க ரெண்டு பேர் வந்து திருட்டுத்தனமா சாப்பிட்றாங்களான்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா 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 இருக்கிறாங்க. மொத்த கேங்குமே திருட்டுத்தனமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க மறைஞ்சு.
இவங்களுக்கு செய்யறோம் சேவை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல சேவை செஞ்சதுல நம்ம பார்க்கும்போது சுபிக்ஷா அவங்க தான் வந்து ரொம்ப அலட்டாம என்ன வேணும்னு கேட்டு சரியா உபசரிச்சாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட முடியாதுல்ல, ஏன்னா பார்வதி தான் வந்து அந்த வின்னிங் யாருக்கு போனா கரெக்டா இருக்கும், இல்லை யாருக்கிட்ட டீல் போடலாம் அப்படிங்கிறது தான் அவங்க குறியா இருந்தாங்க. இப்போ பார்வதி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் டீல் போடுறாங்க. அந்த மாதிரி டீல் போடும்போது ரம்யா வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் பாசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இந்த பக்கம் வந்து சபரி வந்து எனக்கு ஒரு 2 பேர் 3 பேர் ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, நான் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், நான் அவங்களுக்கு தான் கொடுப்பேன், முதல்ல நீ ஜெயிக்கணும்ல, ஜெயிச்சா தானே நீ அங்க கொடுக்க முடியும். என்னன்னா இவர் நேர்மையானவராமா, இவர் ரெஜிஸ்டர் பண்றாராமா. ஐயோ, சுத்தமா நடிக்க வரல சபரிக்கு, ஆனாலும் நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு நடிப்பு அரக்கன் நடிப்பே பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அது காமெடியா இருக்கும், இது கடுப்பா இருக்கு சபரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நான் ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து எஃப்ஜேவை பிடிச்சி வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் தானே காலைல ஆரம்பிச்சாரு. ஸோ அங்க போய் வம்பு இழுக்கும் போது எசன்ஸ் எடுத்து மிக்ஸ் பண்ண போறாங்க. ஆதிரை வந்து தடுக்கிறாங்க. அங்க லவ்ஸு, இந்த லவ்ஸ் பாருங்க எப்படியெல்லாம் வருது பாருங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸா எஃப்ஜேக்கு, நோன்றதா எஃப்ஜே, இந்த மாதிரி சம்பவங்களா எஃப்ஜே, எல்லாத்துக்கும் எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜே. ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த ஆதிரை சுத்தமா காணும். ஸோ அவங்க வந்து தேவையில்லாம உரண்டை எடுத்துட்டு இருந்தாங்க. பார்வதி அப்பவே செக் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். வா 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 உனக்கு அங்க இருக்கு வா சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தெரியும். அங்கேயே பார்த்தீங்கன்னா திவாகருக்கும் இவங்களுக்கும் கூட முட்டிச்சு. என்ன பார்வதியுடைய அந்த சண்டை ப்ரொமோவா வந்துச்சு இல்ல, அதுல ஃபர்ஸ்ட் ட்ரிகர் பாயிண்ட் எது அப்படின்னா அவங்களுக்கு அவங்க ஆர்டர் பண்ண சாப்பாடையும் சேர்த்து இவர் சாப்பிட்டாரு திவாகர். கடுப்பாகல இல்லையா, அந்த கடுப்படுத்திட்டு ஆரம்பிச்சையோ ஏன் சாப்பாடு ஏன் எடுத்து சாப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல அவங்க என்ன பண்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருந்தால அவங்களுக்கு இரிட்டேட்டாகவும் இருந்தது. சரி ஃபாலோ பண்ணி பண்ணலாம், இவங்க யாருக்கு ஒரு வேலையை சொல்றாங்களோ, அரோரா வந்து அரோரா கிட்ட ஒரு வேலையை சொன்னா ஊட்டி விட சொன்னா இவரும் பாத்தீங்கன்னா அரோரா எனக்கு ஒரு ஸ்பூன் ஊட்டி விடு அப்படின்றது, இதெல்லாம் அவங்களை கடுப்பேத்திட்டு இருந்ததா. அப்புறம் யோ போயா யோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அதுக்கப்புறம் போனாங்க. இப்போ கியூசியில போயிட்டு உட்கார்றாங்க. கியூசியில உட்கார்ந்ததும் அங்க ஃபர்ஸ்ட் ஆதிரை அவங்க வராங்க. இப்போ ஆதிரையுடைய ஜூஸை வந்து ரிஜெக்ட் பண்ணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது ஸ்மெல் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே ஸ்மெல் இல்லை அப்படின்றத அவங்க கடுப்பாயிட்டாங்க. ஏன்டா டேய், வேற ஏதாவது சொன்னா கூட பரவாயில்ல, ஒரே ஜூஸு ஒரே டப்பால கலக்கின ஜூஸு, ஒரு டப்பா வந்து அப்ரூவல் பண்றீங்க, இன்னொன்ன வந்து ரிஜெக்ட் பண்றீங்க, கேட்டா அதுல ஸ்மெல் இருக்கு இதுல ஸ்மெல் இல்லைன்றீங்க, எப்படிடா ஸ்மெல் இல்லாம போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஆனா அது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பவர்ல சட்டம் என் கையில் அப்படின்னு சொல்லிட்டு எது கொடுத்தாங்க அந்த டைட்டில், அவங்க என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு தானே. ஆனா வந்து இவங்க அப்படியே பொங்குறாங்களாமா, என்னவோ மத்ததெல்லாம் நியாயமா பண்ற மாதிரி. அதுல பார்வதி எடுத்து ஒரு டப்பால அதை ஜூஸ் எடுத்து டஸ்ட்பின் மாதிரி அடிச்சு ஊத்த, நீ என்ன ஊத்துறது நானே ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துட்டு போயிட்டு மொத்தத்தையும் தூக்கி போட அப்படியே பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல பண்ணீங்களே அந்த மாதிரி எஃப்ஜே கூட போகாம பண்ணியிருந்தீங்கன்னா ஃபயர் விட்டுருப்பாங்க, மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, போமாங்கிட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்பவும் பாருங்க எஃப்ஜே கூட வந்துடுறாரு, அவரும் ஒரு பிரச்சனைக்கு வந்துடுறாரு. இப்படி கவனிக்கும் போது வந்து இவங்க எஃப்ஜேவை டார்கெட் பண்ணிட்டாங்க, கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ரம்யா கிட்ட மட்டும்தான் ஒரு டீலிங் இருக்கு. ஸோ ரம்யாவுக்கு மட்டும் தான் கொடுக்கணும், ஓகே பண்ணோம் அதிகமா அப்படிங்கிறது தான் பார்வதியின் கணக்கு. ஆனா இவரு என்ன சொல்றாரு, நீ எஃப்ஜே கொடுக்க வேணாம்னு சொல்றல, அப்ப நான் வினோத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டு போறாரு. நீ ஒருத்தருக்கு கொடு, அப்ரூவ் பண்ணு, நான் ஒருத்தருக்கு அப்ரூவ் பண்றேன் அப்படிங்கிறாரு. யோ, ஃபைனல் ரிசல்ட் எப்படியா அச்சீவ் பண்ண முடியும் இப்படி பண்ணா? இது வந்து பண்ணவே முடியாது இல்ல. இப்போ நீங்க திவாகரை பத்தி புரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு எபிசோட்லேயே பாருங்களேன், அந்த லைட்டர் பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சா, பார்வதிக்கும் இங்க பார்வதி ஒபே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி எஃப்ஜே அந்த பஞ்சாயத்து போயிட்டு இருந்துல. அப்பவே பாத்தீங்கன்னா பார்வதி வியனாவை கூப்பிட்டு வச்சு லக்ஸரி ரூம்ல இருக்கிற இந்த திவாகர் அங்க ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இங்க டீமே பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒபே பண்ண மாட்டாங்க, என்ன இவங்களுக்கு தனி ரூலா அப்படின்லாம் சண்டை போட்டுருக்காங்க. ஆனா அவர் பாத்தீங்கன்னா தனியா ரீல் பண்ணுகிறாரு, ரீல்ஸ் அந்த டைம்ல. ஸோ டீம் என்னவா இருக்கோ அந்த டீமுக்கு டோட்டலா அகெயின்ஸ்டா பண்றவரா தான் இந்த திவாகர் இருக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா டீம்ன்றது ரெண்டே ரெண்டு பேர் தான், பார்வதி திவாகர். இப்போ அவங்க வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, பவர் கொடுத்துட்டாங்க, இப்போ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு பிளான் பண்ணிட்டு போகும்போது இப்படி நீ ஒன்று கொடுத்துக்கோ, நான் ஒன்று கொடுக்குறேன், நீ ஒருத்தரை வந்து காலி பண்ணா நான் ஒருத்தரை காலி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா மொத்தமா அது கொலாப்ஸ் ஆகுது இல்ல. ரெண்டு பேரும் பேசி வச்சு ஒரு முடிவு வரணும்ல, டிஸ்கஸ் பண்ணணும்ல. அப்படி அவரை வச்சு பண்ண முடியாது. பார்வதி வந்து அந்த ஃபேஷன் ஷோ நடந்தது இல்ல, அதுல வந்து வேணா திவாகர் கூட சொல்ல, this is not fair, this not fair அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு சரியா படலைன்னாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அது ப்ரெசன்டபிளா இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் விக்ரம் அதை வேற மாதிரி திருப்பி இவரு சபரி அன்னை இவங்க எல்லாம் போயிட்டு நாங்க நடக்கிறோம் திவாகர் அண்ணன் கூட, எங்க அண்ணனுக்கு நாங்க தாண்டா செய்வோம் அப்படின்லாம் பண்ணாங்கல்ல சம்பவம், அதெல்லாம் ஃபேக்கா இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப இதே போல இந்த டாஸ்க்ல ரெண்டாம் முறை பண்றாரு. இந்த மாதிரி இவரை டாஸ்க்ல சேர்த்துக்கிட்டா என்ன நடக்குங்கிறதுக்கு இது உதாரணம். டாஸ்க்ல சேர்த்துட்டாலும் சரி, டீம்ல இருந்தாலும் சரி, அது பிரச்சனை தான். அது ஒரு டைரக்ஷன்ல சரியா போகாது. இந்த வீக்கெண்ட்ல விஜய் சொல்லுவார்ல, சார் இதை சொல்லணுன்றக்காக சொல்லாதீங்க, உட்காருங்க அப்படின்னு வரல, அந்த மாதிரி தான் சொல்ல தோணுச்சு நமக்கு. நீ வேற ஏயா கடுப்பேத்திக்கிட்டு அந்த பக்கம் பெரிய கேங் இருக்கு, அவங்க ஒண்ணு பண்றாங்க, இவங்களும் தப்பு பண்ணாலும் பெரிய கேங்குடைய பெரிய தப்புகள் இருக்கு, அவங்கள எதிர்த்து இவங்க அடிக்க போறாங்கன்னும் போது வா சம்பவம் பண்ண போறாங்க பார்வதி அப்படின்னு பார்த்தா அதுக்கு தடையா வந்து நின்றுக்கிட்டு ஒரு பயங்கர சொதப்பல் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலையரசன் வர அப்படியே அவர் டேபிள் எட்டு ஒதுகிற அப்படி இந்த ப்ரொமோல கூட பார்த்தோம்ல, அக்கா கேப்டன் அக்கா வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தை கையில் எடுத்தால் இந்த மாதிரி வன்முறை வெடிக்கும் கேப்டன் சொல்றதா இது. இது நார்மலா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட், இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு, இதுக்கு பனிஷ்மெண்ட் சொல்லணும்ல கேப்டன் வந்து இங்க ஒபே பண்ணல, இது மாதிரி வன்முறையில இருந்து ரொம்ப தப்பு, ரெட் கார்டு மேட்ரு அப்படின்னு சொல்லணும்ல. ஆனா இங்க சொல்ல மாட்டாங்க. இங்க வந்து மார்க் பண்றதுல நம்பர் 1 இவர் எஃப்ஜே அப்படின்னா நம்பர் 2 வந்து இப்போதைக்கு இருக்கிறது நம்பர் 1 கூட அண்ணன் இருக்கலாம், கனி இவர் நம்ம சபரி அண்ணன்.
இந்த மாதிரி மார்க் பண்ற வேலையெல்லாம் இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ரிஜெக்டட். கலையரசன் யாருடைய வேலையால்? எஃப்ஜே தான். ஓகே, ரிஜெக்டட். அது இல்லைனாலும் எஃப்ஜே ரிஜெக்ட் பண்ணிருப்பாங்கன்றது வேற கதைன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி ரிஜெக்ட், இப்போ ஆதிரை ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு போனா உடனே அவர் வந்து நான் வினோத்தை ரிஜெக்ட் பண்றேன், <laughs> வினோத் ஒரு இடத்துல வாய் விட்டாருன்னு தான், இங்க வந்து இங்க இருக்கக்கூடாத ஆள்லாம் போங்க அப்படின்னு சொல்லும் போது திவாகர், யோ பிக் பாஸ் இங்க இருக்க சொல்லிட்டாரு, போயா உட்காரியா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாவா உட்காரியாவான்னு ஏதோ சொல்லிட்டாரு. அவள் தான் காண்டாயிட்டாரு திவாகர், ட்ரிகர் ஆயிட்டா. அப்படி ஆக்சுவலா என்ன சொல்லியிருந்தாரு பிக் பாஸ், ஒரு ஓனரை வந்து அட் அ டைம்ல ஒருத்தர் அட்டன் பண்ணலாம், ஒருத்தர் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்க பாத்தீங்கன்னா கும்பலா வந்துட்டாங்க, கும்பலா அலோவ் பண்றாங்க, நிக்கிறாங்க, ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க. இங்க வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறதையும் ரிஜெக்ட் பண்றோம் அப்படிங்கிற அந்த லெவல்ல கடுப்பாயிட்டு இவங்க போனா ஒரு கட்டத்துல வந்து பிரேக்குன்னு இவரே கத்துறாரு. சரி பிரேக்குப்பா அப்படியே விட்டுருப்பா அப்படின்னு சொன்னா இவர் எஃப்ஜே வந்து சொல்றா அப்படி, வினோத் மட்டும் ஓவர் அப் பண்ணால இப்ப வினோத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வினோத்தை ரிஜெக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வினோத்தை உள்ள ஓடி வந்துட்டு நான் மொத்தத்துல தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் உள்ள என்டர் ஆகி மொத்தமா தூக்கி சபரிதி உட்பட எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. அங்க அப்படியே கத்திக்கிட்டே வர்றாங்க பார்வதி. அதுக்கு முன்னாடி தான் வந்து பாம்பு சொன்னதே கேட்க மாட்டேங்குது, இது ஒரு பாம்பு விஷம் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அந்த வெளியே வந்து உட்கார்றாங்க. அப்போ வந்து தலைகணையெல்லாம் தூக்கி அடிச்சாங்க. அடிச்சுட்டு சொன்னதை கேட்க மாட்டியா நீ, ஊரே சேர்ந்து என்ன குத்துது புரியாதா உனக்கு, என் பக்கம் நிக்க மாட்டியா நீ? ஏன்னா முதல் வீக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தானே சப்போர்ட்டா இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சீசன்லயும் பார்க்க முடியுதுங்க. போன சீசன்ல கூட பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான் முதல் வீக்ல பாத்தீங்கன்னா ஜாக்லின் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தது. இந்த சிங்கரா வந்தால அந்த எஃப்ஜே மாதிரி ஒருத்தன் அவனுக்கு சப்போர்ட்டா இருந்தது. கடைசியில பாத்தீங்கன்னா அவன் ஜாக்லினை எந்த அளவுக்கு கட்டம் கட்டினா எதிராக திரும்பினான்னு பாத்தீங்கல்ல, பார்த்தோம்ல. ஸோ அதே தான் இப்ப திவாகரும் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் வாரத்துல வந்து யாரையும் தெரியாதுன்ன போது உங்களுக்கு சப்போர்ட் ஒருத்தவங்க தேவைப்படுறாங்க. கடைசியில கொஞ்சம் வளர்ந்தது பாத்தீங்கன்னா யாரால அந்த முதல் வாரம் கஷ்டத்தை வந்து கடந்தமோ அவங்களே வந்து மிதிக்கிறது குத்துறது இந்த வேலை, சாப்பாடு கொடுத்துட்டாங்க உழைப்பு அப்படின்லாம் வந்து திவாகர் வந்து கொலாஸ் பண்ணிட்டு இருக்காரு, உருட்டிட்டு இருக்காரு. நேர்மையா விளையாடினா ஓகே. இதுல எல்லாத்துக்கும் அல்டிமேட்டா அந்த ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, அவங்க இங்க வந்து டீல் போட்டாங்க. அப்புறம் சபரி போய் அங்க கேக்குறாரு, ஆமா டீல் போட்டேன், அப்புறம் கேம் முடிஞ்சதும் அதெல்லாம் கொடுக்க முடியாது, முல்லை முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கதை சொல்றாங்க. எம்மா அந்தர் பல்ட்டி கேள்விப்பட்டிருக்கோம், இது ஆகாச பல்ட்டியா இருக்காமா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. வேற லெவல் தான். அப்ப இந்த பாசத்தை தேடி வந்திருக்கேன், குடும்பத்தை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னது எல்லாமே கூட பாத்தீங்கன்னா இதே போலதான் முல்லை முள்ளால் எடுக்கிறது. இங்க எல்லாரும் இப்படி பண்ணுவாங்க, அவங்க கிட்ட நம்ம இப்படி பண்ணாதான் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்றீங்களா ரம்யா அப்படின்னு தான் அங்க கேட்கணும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கன்வின்ஸ் ஆகிட்டு போய் உட்கார்றாங்க. ஸோ ரெண்டாவது முறை பிரச்சனை வடிக்குது, தூக்கி போட்டு யோ போயா, உங்க கூட வேலையை பார்க்க முடியாது, உங்க கூட வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் நீயே பார்த்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக சபரிக்கு நான் கொடுக்குறேன், சபரி கொடுக்குறேன்னு இவர் கத்திட்டு இருக்காரு. யோ சபரி எப்படியா கொடுப்ப? இவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு வினோத்துக்கு நல்லவர் அப்படின்னுவாரு, திடீர்னு சபரி நல்லவர்னுவாரு.
கன்சிஸ்டன்சி இருக்கணும்ல, அதை பார்க்கணும்ல, என்னெல்லாம் பண்றாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன பிளான் பண்ண வாய்ப்பு இருக்கு, நம்ம என்ன பண்ணோம், அட்லீஸ்ட் டாஸ்க்ல அதை பண்ணோம்ல. சரி தெரிலனாலும் சொன்னா அதை கேட்டுக்கணும்ல, அதையும் கேட்கறது இல்லை. ஸோ ஸ்பாயில் பண்ணிட்டாரு இவர் வந்து ஒரு ஸ்பாய்லர். இந்த டாஸ்க் மட்டும் இல்லை, இனி என்ன டாஸ்க் நடந்தாலும் அந்த டாஸ்க்ல யாரு இவங்க கூட இவர் கூட இருந்தாலும், இவர் எந்த டீம்ல இருந்தாலும் அந்த டீமுடைய ஸ்பாய்லர் இவராக தான் இருக்க முடியும். ஸோ சொதப்பிட்டாரு. அவங்க எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போக இப்ப கேப்டன் கனியக்கா வந்துடுறாங்க. அங்க வன்முறை நடக்கும்போது கேப்டன் கனியக்கா வரமாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க கோச்சிட்டு போனோடனே கேப்டன் கனியக்கா வந்துடுறாங்க. வந்துட்டு இல்ல இல்ல நீ பண்ணது வந்து கரெக்டா பண்ணிருக்கணும் இல்லையா, இது சரியா இருந்திருக்கணும் இல்லையா, அம்மா அதான் பவர் கொடுத்துட்டாங்க, அவங்க பண்ண போறாங்க, நீ எல்லாத்தையும் திவா அண்ணங்கிட்ட போய் கேளு, அவர்கிட்ட போய் கேட்டுங்க அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. அவாய்ட் பண்றாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க பின்னாடியே போறாங்க. அக்கா நீ சொல்லிட்டு போ, என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா, என்னை பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி தெரியுதா அப்படின்லாம் அக்கா கேட்டுக்கிறாங்க. அக்கா வாயை திறந்தாவே இப்படிதான் போல இருக்கு. ஸோ வாயை திறக்காமே இருந்திருக்கா, சபரியை பேச விட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலா விக்கல்ஸ் விக்ரம் வந்து சரியான ஒரு பாயிண்ட்டை பிடிச்சாரு ஆரம்பத்திலே. எஃப்ஜேவை கூப்பிட்டு போயிட்டு மார்னிங்ல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா கூப்பிட்டு போயிட்டு, நாங்க நாள் ஃபுல்லா நீங்க சொல்ற வேலையை செய்யறோம் ஓகேவா, ஆனா நாங்க வெளியே தெரிய மாட்டேங்கிறோம். இங்க பார்வதி வெளியே தெரியுறாங்க. எப்படி நீ சொல்றத வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறதையே அவங்க ஸ்டைலா வச்சிருக்கிறாங்க, அவங்க ஸ்ட்ராட்டஜியை வச்சிருக்கிறாங்க. அதனால பிரச்சனை வெடிக்குது. நீயும் பாத்தீங்கன்னா அதை பிரச்சனை பண்ற பெருசாக்குற. இப்ப அவங்க மட்டும் தெரியுறாங்க, வேலை செய்யறவன் காணாம போயிடுறான். நீ அவங்களுக்கு பண்ண வேண்டியது அந்த டைம் இருக்குல்ல, அந்த டைமை குறை, அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கொடுக்குறீங்களா, அந்த டைமை குறை அப்படின்னு சொன்னா எங்க குறைச்சாங்க? இவர் எவ்வளவு குறைச்சாலும் அவங்க காதுல அது கூட போறது இல்லை. அப்படி கூப்பிட்டு தனியா உட்கார வச்சு சொல்றாரு. அது உண்மையானா உண்மைதான், சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க பார்வதி. இவங்களும் பாத்தீங்கன்னா வந்து அப்போஸ் பண்றோம் அப்போஸ் பண்றோம், நாங்க கண்டிக்கிறோம், நாங்க வந்து அப்படிடா, நாங்க மாரல் போலீசிங் பண்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ள இறங்குறாங்க. இறங்கிட்டு பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் அங்க கொடுத்துட்றாங்க. கடைசியில இந்த கேங் தான் எக்ஸ்போஸ் ஆகுது. அதான் நடந்திருக்கு, இனியும் எக்ஸ்போஸ் ஆகும். இதுல ரம்யா ஜோ கிட்ட பார்வதி சிக்கிறாங்களா, இல்லைன்னா பார்வதி அதை கண்டுபிடிச்சு ரம்யா ஜோவை வெளுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்வதி வெர்சஸ் ரம்யா ஜோ அப்படின்னு வரும்போது பார்வதி கொஞ்சம் பம்மி தான், ஒதுங்கி தான் போறாங்க. ஆனா நடக்கல இன்னும் ஸ்ட்ரைட்டா. என்ன நடக்குது, இனி ஸ்ட்ராங்கா வருதா பஞ்சாயத்து ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். சுதாரிச்சிட்டாங்கன்னா ஓகே, சுதாரிக்கலைன்னா நிச்சயமா பெரிய பஞ்சாயத்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட் சம்பந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளவுதான். நீங்க ஏதாவது சொல்ல நினைச்சா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.